ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே
சரணமையப்பா.
ஹரிகரசுதனே
சரணமையப்பா.
சக்தி வடிவேலன் சோதரனே
சரணமையப்பா.
மாளிகைபுரத்து மஞ்சம்ம தேவிலோக மாதாவே
சரணமையப்பா.
வாவர் சுவாமியே
சரணமையப்பா.
கருப்பண்ண சுவாமியே
சரணமையப்பா.
பெரிய கடுத்த சுவாமியே
சரணமையப்பா.
சிறிய கடுத்த சுவாமியே
சரணமையப்பா.
வனதேவதமாரே
சரணமையப்பா.
துர்கா பகவதி மாரே
சரணமையப்பா.
அச்சன்கோவில் அரசே
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே
சரணமையப்பா.
அச்சம் தவிர்ப்பவனே
சரணமையப்பா.
அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே
சரணமையப்பா.
அம்பலத்தரசனே
சரணமையப்பா.
அகந்தை அழிப்பவனே
சரணமையப்பா.
அச்சம் தீர்ப்பவனே
சரணமையப்பா.
அம்பிகை பாலனே
சரணமையப்பா.
அரணாரின் தவக்கொழுந்தே
சரணமையப்பா.
ஆரியங்காவையாவே
சரணமையப்பா.
ஆபத் பாந்தவனே
சரணமையப்பா.
ஆனந்த ஜோதியே
சரணமையப்பா.
ஆத்மஸ்வரூபியே
சரணமையப்பா.
ஆனைமுகன் சோதரனே
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே
சரணமையப்பா.
இன்னலை தீர்ப்பவனே
சரணமையப்பா.
இகபரசுகதாயகனே.
சரணமையப்பா.
இதய கமலவாசனே.
சரணமையப்பா.
இச்சை தவிர்ப்பவனே.
சரணமையப்பா.
இன் தமிழ்ச் சுவையே.
சரணமையப்பா.
ஈடில்லா இன்பமளிப்பவனே.
சரணமையப்பா.
உமையவள் பாலகனே.
சரணமையப்பா.
ஊழ்வினை அகற்றுவோனே.
சரணமையப்பா.
ஊக்கமளிப்பவனே.
சரணமையப்பா.
எங்கும் நிறைந்தவனே.
சரணமையப்பா.
எண்ணில்லா ரூபனே.
சரணமையப்பா.
என் குல தெய்வமே.
சரணமையப்பா.
என் குருநாதனே.
சரணமையப்பா.
எருமேலி வாழும் கிராத சாஸ்தாவே.
சரணமையப்பா.
எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே.
சரணமையப்பா.
எல்லோர்க்கும் அருள் புரிபவனே.
சரணமையப்பா.
ஏற்றமானூரப்பன் மகனே.
சரணமையப்பா.